ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ செய்ய போகிறது mutton dalcha. குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். வதக்கிக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டுக்கலாம். வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். வதக்கிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். வதக்கிக்கலாம். மட்டன் போட்டுக்கலாம். வதக்கிக்கலாம். வதக்கிக்கலாம். மிக்ஸ். தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ். மூடி போட்டு 4 விசில் விடலாம். மட்டன் வெந்த உடனே சேப்பக்கிழங்கு போட்டுக்கலாம். விசில் விட்டுக்கலாம். 150 கிராம் கடலைப்பருப்பு போட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி 4 விசில் விட்டுக்கலாம். வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கீர்க்காவும் வாழைக்காவும் போட்டுக்கலாம். அவரைக்காய், மாங்காய் போட்டுக்கலாம். புளி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு மிளகாத்தூளும் உப்பும் போட்டுக்கலாம். கொதிக்க விடலாம். சேப்பக்கிழங்கும் கறியும் வேக வச்சதை ஊற்றிக்கலாம். கரைஞ்சி வச்ச பருப்பை ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொதிச்ச உடனே தால்ச்சா ரெடி. வாங்க சாப்பிட போகலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.